வணக்கம். ஜெர்மனியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சுற்றி சுற்றி வந்த புறாக்கள். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் ஜெர்மனிக்கு புறப்பட்டு சென்றார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அவரது மனைவி durka Stalin, முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலர்கள், அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் உடன் சென்றனர்.
அதன்
அதன்படி நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி சென்றடைந்தார்.
அங்கே
வடரைன் வெஸ்ட்பாலியா மாகாணத்தின் முதல்வர் ஹென்ரிக் ஊஸ்ட் சார்பில் அரசின் தூதரக விவகாரங்கள் மற்றும் அரசு முறை வரவேற்பு பிரிவைச் சேர்ந்த அன்யா டி ஊஸ்ட் மற்றும் பெர்லினில் உள்ள இந்திய தூதரகத்தின் பொறுப்பாளர் அபிஷேக் தூபே ஆகியோர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றனர்.
அவரது அரசு மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர்.
குறிப்பாக
தமிழர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களை உற்சாகத்துடன் வரவேற்றனர்.
அதன்
அதன்படி ஜெர்மனியில் தமிழர்களின் பாசத்தை கண்டு நெகிழ்ச்சியடைந்ததாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார்.
இந்த
நிலையில் நேற்றைய தினம் ஜெர்மனியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
ஜெர்மனி சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று மாலை ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார்.
அப்போது
அப்போது கூட்டமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் சுற்றித் திரிந்த புறாக்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உணவளிக்கிறார்.
மிகுந்த
மகிழ்ச்சியோடு அந்த புறாக்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரை போடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
தொடர்ந்து சற்றும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூட வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் நிலையில் ஜெர்மனியில் தனக்கு கிடைத்த சிறிய ஓய்வு நேரத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக தனிமையாக அமர்ந்து புறாக்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உணவளிக்கும் வீடியோ அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தற்போதும் ஜெர்மனி இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினம் ஜெர்மனியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி வாழ் தமிழர்களை தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுத்தார்.
மேலும்
தமிழர்களின் பாரம்பரிய உடையான பட்டு வேஷ்டி சட்டையில் இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்றைய தினம் ஜெர்மனியில் பல்வேறு முக்கிய தொழிலதிபர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார்.
இதைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்றைய தினம் ஜெர்மனி பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இங்கிலாந்து தலைநகரான லண்டனுக்கு புறப்பட்டுச் செல்கிறார்.
லண்டனிலும்
பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதியன்று சென்னை திரும்ப இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வெளிநாட்டு
முதலில் இருப்பதற்காக ஜெர்மனி மற்றும் லண்டன் ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியில் தனக்கு கிடைத்த சிறிய ஓய்வு நேரத்தில் அங்கு சுற்றித் திரிந்த புறாக்களுக்கு உணவு பரிமாறி மகிழ்ச்சியடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நேற்றைய தினம்.